லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீரங்கபதியிலே ஆதிசேஷன் அரவணையில் மந்தகாச வதனமோடு ரங்கநாதர் ஸஹிதமாக ஸ்ரீரங்கபதியிலே ஆதிசேஷன் அரவணையில் மந்தகாச வதனமோடு ரங்கநாதர் ஸஹிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். வ்ருஷபாத்ரி திருப்பதியில் வேங்கடேசர் ஸஹிதமாக அபயஹஸ்த அலங்கார அலர்மேல் மங்கையாக வ்ருஷபாத்ரி திருப்பதியில் வேங்கடேசர் ஸஹிதமாக அபயஹஸ்த அலங்கார அலர்மேல் மங்கையாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். சரயு நதி தீரத்திலே அயோத்தி மாநகரத்திலே ஸ்ரீராமர் ஸஹிதமாக சீதா தேவியாக சரயு நதி தீரத்திலே அயோத்தி மாநகரத்திலே ஸ்ரீராமர் ஸஹிதமாக சீதா தேவியாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். காஞ்சிபுரம் தன்னிலே கருட வாகனத்திலே வரதராஜர் ஸஹிதமாக பெருந்தேவி தாயாராக காஞ்சிபுரம் தன்னிலே கருட வாகனத்திலே வரதராஜர் ஸஹிதமாக பெருந்தேவி தாயாராக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். பிரகலாதன் முறையை கேட்டு தூணை பிளந்து காட்சியளித்த நரசிம்மர் ஸஹிதமாக லக்ஷ்மி நரசிம்மமாக பிரகலாதன் முறையை கேட்டு தூணை பிளந்து காட்சியளித்த நரசிம்மர் ஸஹிதமாக லக்ஷ்மி நரசிம்மமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள்.
ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வார் திருமகளாய் சூடி கொடுத்த சுடற்கொடியாய் ரங்கமன்னார் ஸஹிதமாக ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வார் திருமகளாய் சூடி கொடுத்த சுடற்கொடியாய் ரங்கமன்னார் ஸஹிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லக்ஷ்மி லாலியாடினாள். லக்ஷ்மி லாலியாடினாள்.